بسم الله الرحمن الرحيم.
QuranKalvi என்று சொல்ல நமது இணையதளத்துக்கு வந்த ஒரு இரண்டு கேள்வி, அந்த கேள்விகளுக்கு மாத்திரம் பதிலை சொல்லிக் கொள்கிறோம். உங்களுக்கும் இந்த தலைப்பு தொடர்பாக எதுவும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு கேட்டு விளக்கம் பெறலாம். இதில் ஒரு முதலாவது கேள்வி என்னவென்று சொன்னால், அதாவது மரணிக்காமல் மரணிக்காமல் உயிரோடு உள்ளவர்கள் யார் அப்படி என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கு நாம் முதலாவதாக ஒரு பதிலை பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான் முப்பத்தொன்பதாவது அத்தியாயத்துடைய முப்பதாவது வசனமாக, இன்னக மையத்துன் வ இன்னஹும் மையத்துன், நபியே நிச்சயமாக நீங்களும் மரணிக்கக்கூடியவர் தான், அதே போன்று அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள். அதே போன்று அல்லாஹு தாலா இருபத்தோராவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களிலே சொல்கிறான், வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிகல் ஹுல்த அஃபைம் மித்த ஃபஹுமுல் காலிதூன், நபியே உமக்கு முன்னர் நாம் எவருக்கும் என்னது நிரந்தரமான வாழ்வை கொடுக்கவில்லை, நீங்களும் என்னது மரணிக்கக்கூடியவர்கள் தான். அதே போன்று நீங்கள் மரணித்து அவர்கள் நிலையாக இருக்க பார்க்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு நஃப்ஸும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இருபத்தோராவது அத்தியாயத்துடைய எட்டாம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யஅகுலூன அத்ஆம வமா கானு காலிதீன். அல்லாஹ் தஆலா அதாவது உணவு உண்ணக்கூடிய எந்த ஒரு உடலையும் என்னது நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கியதில்லை என்று குர்ஆனிலே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோராவது செய்தி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அதாவது லபீத் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத கவிஞன் ஒரு கவிதை வரிகளை பாடுகிறான். அது என்னவென்று சொன்னால், அலா குல்லு ஷையின் மா ஹலல்லாஹு பாத்தில், அதாவது அல்லாஹுவை தவிர மற்ற அனைத்தும் அழியக்கூடியவைகள். அவன் ஒரு யூதனாக இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய ரசூலை மிகவும் கவர்ந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்தகு கலிமா, அவன் சொன்ன மிகவும் உண்மையான வார்த்தைகள் இவைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதாவது அல்லாஹ்வை தவிர மற்ற அனைத்தும் அழியக்கூடியவைகள். அதே போன்று அன்பிற்குரிய சகோதரர்களை, புகாரியில ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணாவது செய்தி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஊது பிஇஸ்ஸதிக், உனது கண்ணியத்தை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லது இலா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லது லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்துன், மரணிக்காத வணக்கத்துக்கு தகுதியான உன்னை தவிர வேறு யாரும் இல்லையே, உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன், ஜின்களும் மனிதர்களும் மரணிக்கக்கூடியவர்களே என்பது இந்த செய்தி. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய செய்திதான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய வசனங்கள் அனைத்தும் அழியக்கூடியவைகள். அல்லாஹ்வுடைய அந்த சங்கையான முகம்தான், அவன்தான் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவனாக, அதுதான் எஞ்சி இருக்கும் நிலையானது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள் இதனுடைய தஃப்சீரிலே, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற போது, லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா, எந்த வசனம், குல்லு மன் அலைஹா ஃபான் என்றால் இந்த பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்தும் அழியக்கூடியவைகள் என்ற வசனம் இறங்கிய போது மலக்குகள் என்ன சொன்னார்கள், ஹலக அஹ்லுல் அருள், பூமியில் உள்ள அனைவரும் அழிந்து விடுவார்கள்.
அதற்கு பிறகு ஒரு வசனம் இறங்கியது, ஃபனஸலத். என்ன வசனம்? அல்லாஹ் இறக்குகிறான், அதாவது குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹஹு, அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர மற்ற அனைத்தும் அழியக்கூடியவைகள். இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம். இந்த வசனம் இறங்கிய போது மலக்குகள் உறுதி கொண்டார்கள், நாமும் சேர்ந்து அழியப் போகிறோம். ஏன் அல்லாஹ் சொல்கிறான், அனைத்தும் என்னது? அழியக்கூடியவைகள். ஃபைகனத்தில் மலாயிகத்து பில் ஹலாக், மாணவர்களும் என்ன செய்தார்கள்? உறுதி கொண்டு விட்டார்கள், நாமும் அழிந்து விடுகிறோம் என்பதை இந்த வசனத்திலிருந்து விளக்கமாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணிக்காமல் உயிரோடு உள்ளவர்களுடைய பட்டியலை எடுத்து பார்க்கின்ற போது இதில் முதலாவது இப்லீஸ். இப்லீஸை பொறுத்தவரையில் இப்லீஸ் இன்னும் உயிரோடு இருக்கிறான், இப்லீஸ் இன்னும் மரணிக்கவில்லை. அல்லாஹ்விடம் அவன் அதற்குரிய அவகாசத்தை கேட்டான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், கால ரப்பி ஃபஅன்திர்னி இலா யௌமி யுபஸூன், அனைவரும் எழுப்பப்படுகின்ற நாள் வரை எனக்கு அவகாசம் தான் என்று கேட்கின்ற போது அல்லாஹ் சொல்கிறான், கால ஃபஇன்னக மினல் முன்தரின், நீ அவகாசம் வழங்கப்பட்டவர்களில் உள்ளவனாக இருக்கிறாய். இலா யௌமில் வக்தில் மஅலூம், ஒரு குறிப்பிட்ட ஒரு அறியப்பட்ட நேரம் வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட அறியப்பட்ட நேரம் வரைக்கும் அவகாசம் இருக்கிறது. இந்த கருத்தை சொல்லக்கூடிய வசனங்கள் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தொன்பது, எண்பது, எண்பத்தொன்னு ஆகிய வசனங்கள், பதினைந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு ஆகிய வசனங்கள், அதே போன்று ஏழாவது அத்தியாயத்தினுடைய பதினாலு, பதினைந்து ஆகிய வசனங்கள் எல்லாம் எனது இந்த செய்தி வருது. அறிஞர்களுக்கு மத்தியில் எதுல கருத்து வேறுபாடு வருது என்றால், இந்த வக்துல் மஅலூம், அறியப்பட்ட நேரம் என்றால் எது? அல்லாஹ் சொல்கிறானே, அறியப்பட்ட நேரம் வரை அவகாசம். அந்த அறியப்பட்ட நேரம் எது என்பதுல அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதுல வந்து சரியான கருத்தாக அறிஞர்கள் எதை சொல்கிறார்கள், அதிகமான அறிஞர்கள் எதை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது முதலாவது சூர் ஊதப்படும், முதலாவது சூர் முதலாவது சூர் ஊதப்படும் போது அல்லாஹ் சொல்கிறான், வனுஃபிக ஃபிஸ் சூரி ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த். அதாவது அந்த சூர் ஊதப்பட்டவுடன் வானங்களிலும் பூமியில் உள்ள அனைவரும் மூர்ச்சையாகி விடுவார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. பிறகு அல்லாஹு தாலா இன்னும் ஒரு சூரை ஊதுமாறு கட்டளையிடுவான், மக்கள் எல்லாம் எழுந்திருப்பார்கள். எனவே அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த முதல் சூர் என்பதுதான் இப்லீஸுக்கு வழங்கப்பட்ட நேரம். அந்த முதல் சூரில் அவனும் மரணத்தை தழுவான் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். இமா அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், முதல் சூர் என்பதுதான் அனைத்து படைப்பினங்களும் மரணிக்கக்கூடிய நேரம், இப்லீஸ் உட்பட மரணிப்பார்கள் என்பதை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கமாக சொல்கிறார்கள். எனவே இப்லீஸ் அதுவரை என்ன செய்யப்பட்டிருக்கிறான்? அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறான், அவன் உயிரோடு இருக்கிறான். உயிரோடு உள்ளவர்கள் பட்டியலில் இப்லீஸ். அடுத்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக நம்பிக்கை என்னவென்று சொன்னால், அதாவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பேரை கூட சொல்வார்கள், அவர் ஹயாத் நபி அப்பான்னு சொல்வார்கள் இல்லையா? அவர் என்னது, உயிரோடு இருக்கக்கூடிய நபி, ஹயாத் நபி அப்பான்னு எல்லாம் ஒரு பேரை சொல்வார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் ஆதாரப்பூர்வமான செய்தியும் கிடையாது. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியும் குர்ஆனிலிருந்தோ சுன்னாவிலிருந்தோ காட்ட முடியாது என்பதை முதலில் விளங்க வேண்டும். இது ஒரு தவறான நம்பிக்கை. அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டும், முஸ்லிம்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியில பார்க்கலாம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய வாழ்நாள்ல இறுதி நாட்கள்ல இஷாவுடைய தொழுகை எமக்கு தொழுது தொழுவித்து விட்டு சலாம் கொடுத்து விட்டு அவர்கள் சொன்னார்கள், இந்த இரவுல இருந்து சரியாக நூறு வருடங்கள், சரியாக நூறு வருடங்கள், அந்த நூறு வருடங்கள் முடிந்து விடுகிறதா, யாரும் இந்த பூமியில உயிரோடு இருக்க மாட்டாங்க. இன்று யார் உயிரோடு இருக்கிறாங்களோ அது அன்று பிறந்த குழந்தையாக இருக்கலாம், அந்த குழந்தை உட்பட சரியாக நூறு வருடங்கள் கடந்தவுடன் இப்போது உயிரோடு உள்ள எவரும் உயிரோடு இருக்க மாட்டார்கள். எனவே இந்த செய்தியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த அது வரைக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் அதுக்கு பிறகு தப்பே இல்லை. ஏன் ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, இதிலிருந்து நூறு வருடங்கள் வரை, நூறு வருடங்கள் முடிதா உயிரோடு உள்ள அனைவரும் மரணித்து விடுவார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அப்ப எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹ் பத்ருடைய களம், நாளை பத்ருடைய போரை சந்திக்க இருக்கிறார்கள். அவங்க கேட்கக்கூடிய துஆவில் என்ன கேட்கிறாங்கண்டா, அல்லாஹும் அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, யா அல்லாஹ் எதை நீ எனக்கு வாக்களித்தாயோ அதை எனக்கு தான், அதை நிறைவேற்று, எதை எந்த வாக்குறுதி எனக்கு தந்தாயோ அதை நீ நிறைவேற்று என்று கேட்டுவிட்டு, அல்லாஹும் இன் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபா மின் அஹ்லில் இஸ்லாம், இந்த இந்த கொஞ்சம் பேர் என்னோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், இவர்களை நீ அழித்து விட்டால் லா துஅபத் ஃபில் அர்த், பூமியில் உன்னை வணங்குவதற்கு வேறு யாரும் இல்லை என்று சொல்கிறார்கள் என்று சொன்னா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அங்க இருக்கல, இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, விதிவிலக்கு கொடுத்திருப்பாங்க, இப்படி ஒருத்தர் மட்டும் இருக்கிறார். அப்ப இந்த செய்திகளை எதை என்ன ஆதாரம் என்று சொன்னா, என்னது, அவர்கள் உயிரோடு இல்லை. அடுத்து இறுதி நபி என்று இருக்கும் போது அவர் கட்டாயம் இறுதி நபியை வந்து சந்தித்திருக்க வேண்டும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கடா, மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் எனது மார்க்கத்தை தான் பின்பற்றி இருப்பாங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது எவ்வளவு சிறந்த ஒரு நபி, அப்ப அவர் உயிரோடு இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுவதற்கு வந்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்ப எனவே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது ஒரு தவறான நம்பிக்கை. அதே போன்று இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதும் தவறான நம்பிக்கை, அதற்கு ஆதாரம் இல்லை. அடுத்ததாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானுலகில் உயிரோடு இருக்கிறார்கள் என்ற இந்த கருத்து, இதற்கு ஆதாரமாக என்ன வசனம் முன்வைக்கப்படுது என்றால், குர்ஆன்ல பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், வதுகுர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், இந்த வேதத்தில் நீங்கள் இத்ரீஸை நினைவு கூறுங்கள், அவர் உண்மையாக உண்மையாளராகவும் நபியாகவும் இருக்கிறார். வரஃபஅனாஹு மகானன் அலியா, அவருடைய அந்தஸ்தை நாம் உயர்த்தினோம். நீங்க தெளிவாக குர்ஆன்ல பார்க்க வேணும். வரஃபஅனாஹு, அவரை நாம் உயர்த்தினோம் என்று அல்லாஹ் சொல்ல, வரஃபஅனாஹு மகானன், அவருடைய அந்தஸ்தை நாம் என்ன செய்தோம், உயர்த்தினோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அவருடைய அந்தஸ்து தான் உயர்த்தப்பட்டதை தவிர அவர் உயர்த்தப்படவில்லை. இது சம்பந்தமாக ஒரு செய்தியை கூட வைத்திருக்கிறாங்க. எப்படி என்று சொன்னால், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து நண்பராக ஒரு வானவர் இருந்தார். ஒரு வானவர் இருந்தார். அவருக்கு வந்து என்ன செய்யறாரு, அவருடைய இறக்கை இறக்கைகள்ல தன்னை வானுலகத்துக்கு அழைத்து செல்லுமாறு அவர் சொன்னார். அப்ப அவர் என்ன செய்யறாரு, வானுலகத்துக்கு அழைத்து செல்கிறார். இப்ப நான்காவது வானத்துல என்ன செய்யறாங்க, வான் நான்காவது வானத்தை அடைந்தவுடன் அங்கு மலக்குல் மௌத்தை சந்திக்கிறான். மலக்குல் மௌத்தை சந்திக்கின்ற போது அவர் அந்த வானவர்கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு இந்த இவரது இத்ரீஸ் இவரை தெரியுமா, உங்களுக்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நீங்க உங்களுக்கு தெரியுமா, அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்னோடு தான் இருக்கிறார். அவர் யாரு? அவர் என்னோடு தான் இருக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, மலக்குல் மௌத் சொல்றாரு, எவ்வளவு ஆச்சரியமான விஷயம், அவருடைய உயிரை வந்து நான்காவது வானத்துல தான் கைப்பற்றுமாறு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்த செய்தியை பார்த்தா கூட அவருடைய உயிர் கைப்பட்டதுன்னு தான் வருது. அவருடைய என்ன செய்யப்படுது, கைப்பற்றப்படுது, அவர் மரணிக்கிறார் என்று தான் வருது இந்த செய்தி கூட. ஆனா இந்த செய்தியை கூட இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இது ஒரு ஆதாரபூர்வமான செய்தி அல்ல என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்த அருமையான சகோதரர்களை, உயிரோடு உள்ளவர்கள்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தெளிவாகவே சொல்கிறான், பல் ரஃபஅஹுல்லாஹு இலை, அவர்கள் சிலுவையில் அறையவோ கொலை செய்யவோ இல்லை, அல்லாஹ் அவரை தன் பக்கம் உயர்த்தி கொண்டான். நாலாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஏழுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களை படிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், அவரை தன் பக்கம் உயர்த்தி கொண்டான் என்று தெளிவாக வருது. அதே மாத்திரமல்லாமல் நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅ, அவர் மறுமைக்குரிய அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மறுமைக்குரிய அடையாளம், அவர் வருவார், அவர் இறங்கி வருவது என்பது மறுமைக்குரிய மிகப்பெரிய அடையாளம் என்பதை குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவர்கள் தஜ்ஜாலை என்ன செய்வார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கொல்வார்கள் என்ற ஹதீஸும் ஆதாரப்பூர்வமான செய்தியாக இருக்குது. அப்ப எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மறுமைக்கு முன்னால் நிகழக்கூடிய, இறுதி நாளைக்கு முன்னால் நிகழக்கூடிய பத்து பெரும் அடையாளங்களிலும் ஒன்றாக அதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவங்க என்ன செய்வாங்க, மறுபடியும் இந்த உலகத்தில் இறங்கி அவர்கள் இயற்கையாக மரணிப்பார்கள். அவங்க இதுவரை என்ன உயிரோடு இருக்கிறார்கள். அதற்கு ஆதாரப்பூர்வமான செய்திகள் குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குது. அடுத்ததாக உயிரோடு உள்ளவர்கள்ல தஜ்ஜால். தஜ்ஜால் என்ன செய்கிறான், உயிரோடு இருக்கிறான். இதுவரை அவன் தஜ்ஜால் உயிரோடு இருக்கிறான். இதை பற்றி நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், அதாவது ஃபாத்திமத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியை நீங்க பார்க்கலாம். அந்த செய்தியில தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்கள் அந்த கப்பல் பிரயாணத்தில் அவங்க திசை மாறி சென்றது சென்று அந்த தஜ்ஜாலை சந்தித்த செய்தி அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வந்து சொன்ன செய்தி, அதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஏற்றுக்கொண்டார்கள், அதை மக்களுக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே தஜ்ஜால் உயிரோடு இருக்கிறான். தஜ்ஜால் என்ன செய்வான், உயிரோடு இருக்கிறான். அவன் மறுமைக்குரிய அடையாளங்கள் ஒரு பெரும் அடையாளம். அவன் உயிரோடு உள்ளவர்கள் அவனும் என்ன செய்வான், கொலை செய்யப்படுவான்.
இது ஒரு ஆதாரம். அதே போன்று மஹதி அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையில் ஷியாக்களுடைய நம்பிக்கை என்னவென்று சொன்னால், அவர் என்னது, அவர் மறைந்து விட்டார், அவர் என்னது திரும்ப வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா எங்களுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கையை பொறுத்தவரையில அவர் பிறப்பார். அல்லாஹ்வுடைய ரசூல் முன்னறிவிப்பு செய்தார்கள். இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது எனது குடும்பத்திலே இந்த அரபுக்களில எனது பெயரை கொண்ட ஒரு ஒருவராக, அதே போன்று எனது தந்தையுடைய பெயரை கொண்ட ஒருவராக அவர் என்ன செய்வார், பிறப்பார் என்ற செய்தி வருது, ஆதாரபூர்வமான செய்தி. எனவே அவர்கள் பிறப்பார்கள். ஷியாக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அவர் இன்னும் உயிரோடு மறைந்திருக்கிறார். இல்லை, அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் பிறப்பார் என்பதுதான் நமது நம்பிக்கை. அதற்கு ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கின்றன. அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, சுஹதாக்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கிறான், அதாவது அல்லாஹ்வுடைய வழியிலே மரணித்தவர்கள், போர் செய்து ஷஹீதாக்கப்பட்டவர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறாங்க என்ற செய்தியை பொறுத்தவரையில் இதை வந்து கபரு வணக்கத்துக்கெல்லாம் ஆதாரம் எடுக்கவே இல்லை. இது என்ன செய்றாங்க, கபரு வணக்கத்துக்கோ தர்கா வணக்கத்துக்கோ இது ஆதாரம் எடுக்கல. அது ஏன்டா முஸ்லீம்ல நாலாயிரத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்திக்கு தெளிவான விளக்கத்தை சொல்றாங்க. இந்த வசனத்துக்கு தெளிவான விளக்கம் என்ன, அதாவது அவர்களுடைய அந்த உயிர்கள் எனது ஒரு பச்சை பறவையினுடைய வடிவத்தில் அந்த பறவைகளுக்குள் அது அது உள் உள்ளாக்கப்பட்டு அவர்கள் சுவர்க்கத்தில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான் அதற்குரிய விளக்கம். அல்லாஹ்விடத்தில் ரப்பிடத்தில் அவர்களுக்கு உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் அதற்குரிய விளக்கமே தவிர இவர்கள் சொல்லக்கூடிய கபர் வணக்கத்துக்கு ஆதாரமாக இதை எடுக்க முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இது அந்த கேள்விக்குரிய சுருக்கமான பதில்.